வணக்கம், உங்கள் சிவில் பாஸ் தமிழ். வீட்டின் சுவர்கள் எழுப்பி மேற்கூரை போட்டவுடன் அடுத்து நம் முன் நிற்கும் பெரிய கேள்வி, தரைக்கு என்ன போடுவது? டைல்ஸ் நல்லதா? கிரானைட் போடலாமா? அல்லது மார்பிள் தான் அழகா? இது வெறும் அழகை பற்றிய கேள்வி அல்ல. உங்கள் பட்ஜெட், பராமரிப்பு மற்றும் வாழ்க்கை முறை சம்பந்தப்பட்டது. இன்று இந்த மூன்றையும் ஒப்பிட்டு உங்களுக்கான சிறந்த தேர்வை கண்டுபிடிக்க நான் உதவுகிறேன். முதலில் இன்று மிகவும் பிரபலமான விட்ரிஃபைடு டைல்ஸ் பற்றி பார்ப்போம். நன்மைகள்: இதில் ஆயிரக்கணக்கான டிசைன்கள், நிறங்கள் மற்றும் அளவுகள் உண்டு. மார்பிள், கிரானைட், மரம் போன்ற தோற்றத்திலும் கிடைக்கும். இதை சுத்தப்படுத்துவது மிகவும் எளிது, கறைகள் எளிதில் படியாது. விலையும் மற்ற இரண்டையும் விட குறைவு. குறைகள்: டைல்களுக்கு நடுவில் உள்ள கோடுகள், கிரவுட் லைன்ஸ், அழுக்காக வாய்ப்புள்ளது. அதிக பளபளப்பான டைல்ஸ் தண்ணீரில் வழுக்கும். பலம் வாய்ந்த பொருள் கீழே விழுந்தால் உடைய வாய்ப்புள்ளது. அடுத்தது கிரானைட். இது ஒரு இயற்கையான மிகவும் கடினமான பாறை. நன்மைகள்: இது மிகவும் கடினமானது, கீறல்கள் அவ்வளவு எளிதில் விழாது. பல வருடங்கள் ஆனாலும் இதன் நிறமும் பளபளப்பும் மாறாது. சமையலறை மேடைகளுக்கு இது ஒரு சிறந்த தேர்வு. குறைகள்: இதில் டிசைன்கள் மற்றும் நிறங்கள் குறைவு. இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். பளபளப்பாக பாலிஷ் செய்தால் வழுக்கும் தன்மை உண்டு. விலையும் டைல்ஸை விட அதிகம். மூன்றாவதாக மார்பிள். இது ஆடம்பரத்திற்கும் நேர்த்தியான தோற்றத்திற்கும் பெயர் போனது. நன்மைகள்: இதன் தோற்றம் மிகவும் அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கும். இது வீட்டை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். ஒவ்வொரு கல்லும் ஒரு தனித்துவமான டிசைன் கொண்டது. குறைகள்: இது ஒரு மென்மையான கல், அதனால் கீறல்கள் எளிதில் விழும். மஞ்சள், காஃபி போன்ற கறைகள் பட்டால் அதை நீக்குவது மிக கடினம். இதற்கு தொடர்ச்சியான பாலிஷ் மற்றும் பராமரிப்பு தேவை. இதன் விலை மிகவும் அதிகம். மூன்றையும் சுருக்கமாக ஒப்பிட்டு பார்ப்போம். உழைப்பு, அதாவது டியூரபிலிட்டி, கிரானைட் முதலிடம், டைல்ஸ் இரண்டாவது, மார்பிள் மூன்றாவது. பராமரிப்பு, அதாவது மெயின்டெனன்ஸ், டைல்ஸ் மிக எளிது, கிரானைட் அடுத்தது, மார்பிள் மிகவும் கடினம். செலவு, அதாவது காஸ்ட், டைல்ஸ் குறைவு, கிரானைட் நடுத்தரம், மார்பிள் அதிகம். அடுத்தது தோற்றம், அதாவது லுக். மார்பிள் மிக ஆடம்பரம். டைல்ஸில் பல வகைகள் உண்டு. கிரானைட் கம்பீரமானது. சிவில் பாசன் தீர்ப்பு என்ன? உங்கள் பட்ஜெட் குறைவு, குழந்தைகள் உள்ள வீடு, அதிக பராமரிப்பு செய்ய முடியாது என்றால் விட்ரிஃபைடு டைல்ஸ் தான் உங்களுக்கு சிறந்த தேர்வு. சமையலறை மேடை போன்ற அதிக பயன்பாடு உள்ள இடங்களுக்கு கிரானைட் சிறந்தது.
பட்ஜெட் ஒரு பிரச்சனை இல்லை, ஆடம்பரமான தோற்றம்தான் முக்கியம். பராமரிக்க முடியும் என்றால் மார்பிள் போடலாம். ஆனால் இன்றைய நவீன வீடுகளுக்கு டைல்ஸ் தான் மிகச் சிறந்த ஆல்ரவுண்டர். உங்கள் வீட்டிற்கு சரியான தரைத்தளத்தை தேர்ந்தெடுக்க இந்த வீடியோ உதவி இருக்கும் என நம்புகிறேன். உங்கள் தேவையை அறிந்து சரியான முடிவை எடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சிவில் பாஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.